இன்றைய மன்னா சங்கீதம் 46 7வது வசனம். சங்கீதம் 46:7. சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். நேற்றைய தினத்துல பார்த்தோம், கர்த்தர் நம்மளை நடத்தி கொண்டிருக்கிறார். எப்படிப்பட்ட தேவன் நம்மளை நடத்துகிறார் என்றால், அவர் சேனைகளின் தேவனாகிய கர்த்தர். வேதம் சொல்லுகிறது, அவர் யுத்தத்தில் வல்லவர். ஒரு சேனைக்கு அதிபதியாய் இருக்கிறவர் ஒரு யுத்தங்களை செய்து வெற்றிகளை பெற்று ஜனங்களை காக்கிறவர் தான் ஒரு சேனைக்கு அதிபதியாக இருப்பார். ஆனால் இங்கு வேதம் சொல்லுகிறது, சேனைகளின் கர்த்தர். கர்த்தரிடத்துல ஒரு பெரிய சேனை உண்டு. அந்த சேனைக்கு அதிபதியாக கர்த்தர் இருக்கிறார். அவர் நம்மளோடு இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் சேனைகளின் அதிபதியாக சேனைகளின் கர்த்தராய் உங்களோடு இருக்கிறபடினால் உங்களுடைய யுத்தங்களை அவர் செய்வார். உங்களுக்குரிய ஜெயத்தை அவர் தருவார். யுத்தம் உங்களுடையதல்ல, கர்த்தருடையது. அவர் உங்களுக்கு முன்பாக நிற்கிறார். சேனைகளின் கர்த்தராயிருக்கிறார். அவர் யுத்தங்களை செய்து உங்களுக்கு ஜெயங்களை தருவார். ஜெபிக்கலாமா? கர்த்தாவே, இந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. யுத்தம் எங்களுடையதல்ல, உம்முடையது. நீர் சேனைகளின் கர்த்தராயிருக்கிறக்காக நன்றி. எல்லா சத்துருவின் வல்லமைகளையும் முறியடிக்க வல்லவராயிருக்கிறக்காக நன்றி. எல்லா பகுதியிலும் உம்முடைய ஜனத்துக்கு ஜெயம் கொடுப்பீராக. அற்புதங்களை செய்யுங்க. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.